எங்க பாட்டி காலத்துல கைக்குத்தல் அரிசியில தான் வந்து சாப்பாடு செய்வாங்க. அதுல வந்து குரணை வந்து மீதியாகுமா. அந்த குரணையில இந்த மாதிரி வந்து கூட்டாஞ்சோறு வந்து செய்வாங்க. இதை கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்களா, இல்ல புளி சாப்பாடுன்னு சொல்லுவாங்களாம். அவ்வளோ சூப்பரா வந்துட்டு இருக்கும். அதுக்கு தொட்டுக்க தேங்காய் துவையலோட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே வெர்ஷன் நான் வரகரிசியில வந்து செய்ய போறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து எடுத்து கரைச்சி வச்சுக்கணும். நான் மெஷரிங் கப் பார்த்தீங்கன்னா ஆஃப் கப் வந்து எடுத்திருக்கேன். எம்எல்ல பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு எம்எல் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு கப் வந்துட்டு ஆட் பண்ணுறதுனால இரநூத்தம்பது எம்எல் வந்துட்டு வரகரிசி வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணி இதை வந்து மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி கடுகு, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் வந்துட்டு சும்மா ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா வந்து காரத்துக்கு மூணு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு நூறு சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெந்தயம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போடணும். வெந்தயம் ரொம்ப கசப்பு கொடுத்துரும். அதனால ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மட்டும் வெந்தயம் போடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். பெருங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்துட்டு பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த புளி வந்துட்டு ஒரு கப் வந்துட்டு ஆட் பண்ணிருக்கேன். இந்த புளி வந்துட்டு நல்லா வந்து கொதிச்சு நல்லா வெந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமேட்டு அதோட அந்த புளியோட சேர்ந்து இந்த வெங்காயம், பூண்டு இதெல்லாமே நல்லா வெந்துரும். இப்போ ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் வந்து தண்ணி ஊற்றணும். இப்போ நான் ரெண்டு கப் ரைஸ் எடுத்தனால நாலு கப் வந்து தண்ணி ஊற்றி உப்பு வந்து இந்த டைம்ல வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து கம்மியா இருந்துச்சுன்னா உப்பு கொஞ்சம் வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா இந்த தண்ணி வந்து இந்த மாதிரி கொதிச்சு வரப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ரைஸை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் போட்ட உடனே வந்து கிளற வேணாம். கொஞ்சம் ரைஸ் வந்து வெந்து வர ஸ்டேஜ்ல வந்து நம்ம கிளறி வந்து கொடுக்கணும். கிளறி கொடுத்தாதான் வந்துட்டு அடி பிடிக்காத வந்து இருக்கும். அந்த காலத்துலலாம் வந்து மண் சட்டியில வந்து செய்வாங்களாம் சாப்பாடு. இப்போ வந்து என்கிட்ட மண் சட்டி இல்லாதனால இதுல வந்து செஞ்சு காட்டுறேன். இந்த அளவுக்கு சாப்பாடும் ரைஸும் வந்து ஈக்குவல் வந்ததுக்கு அப்புறம் சிம்ல வச்சு நம்ம அப்பப்போ வந்து லிட் போட்டு அப்பப்போ திறந்து திறந்து இந்த மாதிரி வந்து கிளறி கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா சூப்பரா வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆயிரும். இன்னும் கிளறி கிளறதை வந்து மறந்துடக்கூடாது. அப்பப்போ எடுத்து எடுத்து கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். நல்லா பாருங்க, ஃபுல்லா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே வந்து தம் போட்ட மாதிரி அப்படியே மூடி வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பரான கூட்டாஞ்சோறு வந்து ரெடி.
சூப்பர்.
இதுக்கு வந்து சைடிஷா வந்து தேங்காய் துவையல் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் வந்து தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். ஒரு மூணு வரமிளகா, ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமா வந்து கல்லுப்பு வந்துட்டு ஆட் பண்ணி கொஞ்சமா தண்ணி ஊற்றி கொர கொரப்பா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா சூப்பரா வந்துட்டு துவையல் வந்து ரெடி. இது வந்து எந்த தாளிப்புமே வந்து தேவையில்லை. இது வந்து அப்படியே பச்சையா வந்துட்டு புளி சாப்பாட்டுக்கு வந்துட்டு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த சாப்பாட்டுக்கு மட்டும் இல்ல, நம்ம நார்மலா வந்து சாப்பாடு வடிச்சு கிளறுவோம் பாத்தீங்கன்னா அதுக்குமே வந்துட்டு ரொம்ப சூப்பரா இருக்கும்.
எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரிலாம் வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. புளியோதரை மாதிரி தான் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் பாட்டி தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.